வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஹாஃப் ஆடரை ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்க போகிறோம். இது அதோட சர்க்யூட் டயக்ராமு, இது அதோட ட்ரூத் டேபிள். ஹாஃப் ஆடருக்கு ரெண்டு இன்புட் இருக்கும். ரெண்டு இன்புட்டும் ஆட் பண்ணி நமக்கு சம் கேரி அப்படிங்கிற ரெண்டு அவுட்புட்டை கொடுக்குது. இங்கே இன்புட்டு ஏ பி, இந்த ரெண்டு இன்புட்டு ஆட் பண்ணி அவுட்புட்டில் சம் கேரி அப்படிங்கிற ரெண்டு அவுட்புட் கிடைக்குது. பாருங்க, ரெண்டு இன்புட்டும் 0 0வாக இருந்ததுன்னா சம்மு 0வாக இருக்கும். 0 1ஆக இருந்ததுன்னா சம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 1 கிடைக்குது. 0 + 1னா 1. அதேமாதிரி பார்த்தோம் அப்படின்னா 1 + 0வாக இருந்தாலும் நமக்கு அவுட்புட் வந்து 1. 1 1ஆக இருந்ததுன்னா சம்மு வந்து 0 ஆயிரும், கேரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1 கிடைக்கும். அப்போ ரெண்டு இன்புட்டில் ஏதாவது ஒரு இன்புட் ஒன்றா இருந்ததுன்னா சம்மு வந்து பார்த்திங்கன்னா 1. ரெண்டு இன்புட்டும் 1 1ஆக இருந்ததுன்னா சம் 0வாக இருக்கும், கேரி வந்து 0வாக இருக்கும். பாருங்கள், 0 0னா 0, 0 1னா 1, 1 0னா 1, 1 1ஆக இருந்ததுன்னா சம் 0 ஆயிடுச்சு. கேரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 1 கிடைக்குது. பாருங்கள், இப்போ சம்மோடதை பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ஆரோட கேட்டோட ட்ரூத் டேபிள். அப்போ 0 0வாக இருந்தாலும் 0, 0 1ஆக இருந்தால் 1, 1 0வாக இருந்தால் 1. அப்போ சம்மோடது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு எக்ஸ்ஆர் கேட்டோட ட்ரூத் டேபிள் மாதிரியே இருக்கிறதுனால நம்ம எக்ஸ்ஆர் கேட்டை எடுத்து சம்முக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேரியோடது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு இன்புட்டும் ஒன்றா இருந்ததுன்னா தான் கேரியோட அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்டு கேட்டோட அவுட்புட்டு. அப்போ எக்ஸ்ஆர் கேட்டுக்கு ரெண்டு இன்புட்டை கொடுத்து அதோட அவுட்புட்டு சம்முக்கும், அண்ட் கேட்டுக்கு ரெண்டு இன்புட்டை கொடுத்து அதோட அவுட்புட்டு வந்து பார்த்திங்கன்னா கேரிக்கும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த சர்க்கியூட்டை நம்ம ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு ரெண்டு ஐசி தேவைப்படுது. ஒன்று எக்ஸ்ஆர் கேட்டுக்கு ஐசி 7486ங்கிற ஐசி இது. அடுத்து அண்ட் கேட்டுக்கு 7408ங்கிற ஐசி. இது மொதல் பின்னு, இது ஏழாவது பின்னு, இது எட்டாவது பின்னு, இது 14வது பின்னு. முதல்ல ஐசிக்கு பாசிட்டிவ் 5 வோல்டேஜ் கொடுக்கலாம். 14வது பின்னுக்கு பாசிட்டிவ் 5 வோல்டேஜ் கொடுக்கணும். பாருங்கள், இது பாசிட்டிவ் 5 வோல்டேஜ்லேருந்து எடுக்கிற ஒயரு. இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐசி 7486இல் 14வது பின்னில் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து ஐசி 7486க்கு கிரவுண்ட் கொடுக்கணும். ஏழாவது பின்னில் கொடுக்கணும். கிரவுண்ட் ஒயர் எடுத்துட்டோம். இது ஏழாவது பின்னில் கனெக்ட் பண்ணிடலாம். கனெக்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், ஏழாவது பின்னு கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து எக்ஸ்ஆர் கேட்டுக்கு இன்புட் கொடுக்கலாம். ஃபஸ்ட் பின்னில் ஏவும் செகண்ட் பின்னில் பியும் கனெக்ட் பண்ணணும். பாருங்கள், ஃபஸ்ட் பின்னுக்கு ஏங்கிற இன்புட் எடுத்து கொடுக்கலாம். பாருங்கள், ஏங்கிற இன்புட்டு அதிலிருந்து எடுத்து அதை வந்து மொதல் பின்னுக்கு நம்ம கொடுத்துடலாம். ஏங்கிற இன்புட் எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐசி 7486இல் மொதல் பின்னில் கனெக்ட் பண்ணிடலாம். கனெக்ட் பண்ணியாச்சு. மொதல் பின்னில் கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து செகண்ட் பின்னுக்கு வந்து பார்த்தோன்னா பிங்கிற இன்புட் எடுத்து கொடுக்கணும். பாருங்கள், பிங்கிற இன்புட்டு இது ரெண்டாவது பின்னில் கனெக்ட் பண்ணிடலாம்.
கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட் பின்னுக்கும் செகண்ட் பின்னுக்கும் இன்புட் கொடுத்தாச்சு. அடுத்து தேர்ட் பின்னில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சம்மோடது கனெக்ட் பண்ணணும். பாருங்கள், இது சம்மோட எல்இடி, இது கேரியோட எல்இடி. இப்போ சம்மோட அவுட்புட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சம்லேருந்து ஒரு ஒயர் எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பின்னில் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ சம்மோடது சர்க்கியூட் முடிஞ்சிச்சு. அடுத்தது கேரியோட சர்க்கியூட்டுக்கு அன்கேட்டு கனெக்ட் பண்ணணும். அன்கேட்டோட ஐசிக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் 5 வோல்டேஜ் கனெக்ட் பண்ணணும். IC 7486இல் 14வது பின்லேருந்து பாசிட்டிவ் சப்ளை இருக்கும். அதுலேருந்து ஒரு ஒயர் எடுத்து நம்ம IC 7408க்கு 14வது பின்னில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ IC 7408க்கு பாசிட்டிவ் சப்ளை கிடச்சிருச்சு. பாருங்கள், பாசிட்டிவ் சப்ளை வந்து IC 7486லேருந்து எடுத்து IC 7408க்கு கொடுத்தாச்சு. அடுத்தது கிரவுண்ட் சப்ளை வந்து பார்த்தோம் அப்படின்னா 7th பின்னுக்கு கனெக்ட் பண்ணணும். கிரவுண்ட் சப்ளை வந்து பார்த்தோன்னா IC 7486இல் 7th பின்னில் இருக்குது. அங்கேருந்து ஒரு ஒயர் எடுத்து நம்ம IC 7408க்கு 7th பின்னில் கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ அண்டு கேட்டுக்கு பாசிட்டிவ் சப்ளையும் கிரவுண்டும் ரெண்டுமே கிடச்சிருச்சு. அடுத்து இன்புட் கொடுக்கலாம். பாருங்கள், ஒன்றாவது இன்புட் எடுத்து நம்ம IC 7408இல் 1ல் கனெக்ட் பண்ணிடலாம். அதாவது ஏங்கிற இன்புட் எடுத்து IC 7408இல் மொதல் பின்னில் கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ ஏங்கிற இன்புட்டு மொதல் பின்னுக்கு கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து பிங்கிற இன்புட்டை வந்து பார்த்தோன்னா செகண்ட் பின்னில் கனெக்ட் பண்ணணும். பிங்கிற இன்புட்டு IC 7486இல் ரெண்டாவது பின்னில் இருக்கும். அங்கேருந்து ஒரு ஒயர் எடுத்து நம்ம IC 7408க்கும் செகண்ட் பின்னில் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா இன்புட் வந்து அண்ட் கேட்டுக்கு கிடச்சிருச்சு. இதோட அவுட்புட் எடுத்து நம்ம கேரியில் கனெக்ட் பண்ணணும். பாருங்கள், இது கேரியோட எல்இடி. இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா அன்கேட் அவுட்புட்டில் கனெக்ட் பண்ணணும். அன்கேட்டில் 1 2 இன்புட் கொடுத்துருக்கோம். மூணாவது பின் வந்து அவுட்புட்டு. மூணாவது பின்னில் இப்போ நம்ம கேரியோட எல்இடியை வந்து கனெக்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான், சர்க்கியூட் ஃபுல்லாக கனெக்ட் பண்ணியாச்சு. இன்புட் ஏபி, அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா சம் கேரி. பாருங்கள், இது ட்ரூத் டேபிள். இப்போ நம்ம அந்த டேபிளர் காலத்தை செக் பண்ணலாம். ரெண்டு இன்புட்டுங்கிறதால நமக்கு 4 காம்பினேஷன்ஸ் கிடைக்கும். ஏ ஆஃபு, பியும் ஆஃபாக இருக்கும். அடுத்தது ஏ ஆஃபில் இருக்கும், பி வந்து ஆனில் இருக்கும். அடுத்து ஏ ஆனில் இருக்கும், பி வந்து ஆஃபில் இருக்கும். அடுத்து ரெண்டுமே ஆனில் இருக்கும். இப்போ அவுட்புட்டை வந்து நம்ம செக் பண்ணி நோட் பண்ணி எழுதலாம்.
பாருங்கள், மொதல் இன்புட்டு ரெண்டுமே 0 0வாக இருக்குது. அதாவது ரெண்டு சுவிட்சுமே எப்படி இருக்குது அப்படின்னா ஆஃபில் இருக்குது. பாருங்கள், ரெண்டு சுவிட்சுமே ஆஃபில் இருக்குது. நமக்கு அவுட்புட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சம்மும் 0வாக இருக்குது, கேரியும் 0வாக இருக்குது. பாருங்கள், கிட்ட ஆனில் தான் இருக்குது. நமக்கு அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா சம்மும் 0வாக இருக்குது, கேரியும் 0வாக இருக்குது. அப்போ ரெண்டு இன்புட்டும் ஆஃபில் இருந்ததுன்னா சம்மும் ஆஃபு, கேரியும் ஆஃபு. அப்போ பாருங்கள், ரெண்டு இன்புட்லாம் 0 0வாக இருந்ததுன்னா சம் ஆஃபில் இருக்குது, கேரியும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபில் இருக்குது. அடுத்தது நம்ம ஏவை வந்து 0வாகவும் பி வந்து பார்த்திங்கன்னா 1ஆகவும் இருக்கணும். ஏ வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம், பி வந்து ஆன் பண்ணி வைக்கலாம். அப்போ ஏ ஆஃபில் இருந்து பி ஆனில் இருந்ததுன்னா சம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1ஆக இருக்கும், கேரி வந்து பார்த்தோம் அப்படின்னா 0வாக இருக்கும். பாருங்கள், செக் பண்ணி பார்க்கலாம். ஏ வந்து ஆஃபில் இருக்குது, பி வந்து ஆன் பண்ணுறேன். ஆன் ஏ வந்து 0வும் பி வந்து 1ஆகவும் இருக்கிறப்ப சம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஆன் ஆயிடுச்சு, கேரி வந்து பார்த்திங்கன்னா ஆஃபில் இருக்குது. அப்போ ஆஃப் ஆன் அப்படின்னு இருந்ததுன்னா, அதாவது 0 1ஆக இருந்ததுன்னா சம் வந்து ஆன்லேயும் கேரி வந்து ஆஃப்லேயும் இருக்குது. பாருங்கள், 0 1னா அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1 0வாக இருக்குது. அடுத்தது ஏ வந்து ஆன் ஆகும், பி வந்து பார்த்திங்கன்னா ஆஃபில் இருக்குது. ஏ வந்து 1ஆக இருக்குது, பி வந்து 0வாக இருந்தாலும் சம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னா 1ஆக இருக்கும். பாருங்கள், ஏ வந்து ஆன் பண்ணுறேன், பி வந்து ஆஃபில் இருக்குது. அப்போ சம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா 1ஆக இருக்குது, கேரி வந்து பார்த்திங்கன்னா 0வாக இருக்குது. சம் வந்து ஆன்லேயும் கேரி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லேயும் இருக்குது. நோட் பண்ணிக்கலாம். அப்போ ஏ வந்து ஆன்லேயும் பி வந்து ஆஃப்லேயும் இருந்ததுன்னா சம் வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆகும், கேரி வந்து பார்த்திங்கன்னா ஆஃபில் இருக்கும். அப்போ 1 0வாக இருந்ததுன்னா சம் வந்து 1ஆகவும் கேரி வந்து 0வாகவும் இருக்குது. அடுத்து ரெண்டுமே 1 1ஆக இருந்தது அப்படின்னா ரெண்டுமே ஆனில் இருக்குது. அப்போ ரெண்டுமே ஆன் பண்ணி பார்க்கலாம். ரெண்டுமே ஆன் பண்ணுறப்ப சம்மோட மதிப்பு 0வாகவும் கேரியோட மதிப்பு 1ஆகவும் இருக்குது. பாருங்கள், சம் வந்து ஆஃப்லேயும் கேரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆன்லேயும் இருக்குது. அப்போ ரெண்டு இன்புட்டும் 1 1ஆக இருந்தது அப்படின்னா சம் வந்து பார்த்திங்கன்னா 0வாக இருக்குது, கேரி வந்து பார்த்திங்கன்னா 1ஆக இருக்குது. அப்போ சம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லேயும் கேரி வந்து பார்த்திங்கன்னா ஆன்லேயும் இருக்குது. அப்போ சம் வந்து பார்த்திங்கன்னா 0, கேரி வந்து பார்த்திங்கன்னா 1. பாருங்கள், திருப்பி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு இன்புட்டும் 0 0வாக இருந்தது அப்படின்னா நமக்கு சம்மும் 0 கேரியும் 0. 0 1ஆக இருந்ததுன்னா 1 சம் வந்து 1ஆக இருக்கும், கேரி வந்து 0வாக இருக்கும். 1 0வாக இருந்தாலும் சம் வந்து 1, கேரி வந்து 0. 1 1 வைக்கிறப்ப சம் 0வாக இருக்குது, கேரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 1 கிடைக்குது. அதாவது 0 + 1ஆக இருந்தாலும் 1 + 0வாக இருந்தாலும் சம் வந்து பார்த்திங்கன்னா 1ஆக இருக்குது. ரெண்டு இன்புட்டும் 1ஆக இருந்தது அப்படின்னா சம் வந்து 0வாகவும் கேரி வந்து பார்த்திங்கன்னா 1ஆகவும் இருக்குது. ஹாஃப் ஆடரை வெரிஃபை பண்ணியாச்சு. Okay, thank you.